ஹலோ, ஹாய், வணக்கம். இந்த டைமுக்கு வீடியோ பண்ணுறேன். எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கிறா? பாருங்கள் வீடியோ. இது வந்து ஆர்கான்சா சாரீங்க. பக்கா ஆர்கன்சா, பனாரஸ் ஆர்கன்சா சாரீ நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்கங்க. ஆக்சுவல் ப்ரைஸு 3000, இப்போ வந்து நம்மளுக்கு 1500 ரூபா. 3000 இருக்கிறது 1500 ரூபா கொடுக்குறாங்க. ஆடி சேல்ஸு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நார்த்து சாரீ, நார்த்துலேருந்து வரும் இந்த சாரீஸு ஆர்கன்ஸா அப்படின்னு. ஃபங்க்ஷன்ஸ்க்கு, அதுவும் நைட் டைம் ஃபங்க்ஷன்ஸ் கட்டினா சூப்பராக இருக்குங்க. சாரீ சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் லைவில் கூட வரணுங்க. நெக்ஸ்ட் வீக்கு கட்டாயமாக நானே டைரெக்டாக வந்துடுவேன் லைவில். இது வரைக்கும் நான் டைரெக்டாக ஃபேஸ் காமிக்கலை. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் டைரெக்டாக வந்துடுவேன். வந்து உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் காமிப்பேன். பாருங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, நியர் அண்ட் டியருக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் தான் என் சேனல் ப்ரமோட் பண்ணணும், எனக்கு சப்போர்ட் பண்ணணும். எனக்கு தமிழ் வியூவர்ஸ் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் தெலுங்கு வீடியோ பண்ணுறம்போது கொஞ்சம் கம்மியாக வருதுங்க வியூஸு, தமிழ் வீடியோவுக்கு அதிகமாக வருது. ஸோ that எனக்கு தமிழ் ஃபாலோவர்ஸு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு புரியுது. ஓகே, நீங்கள் பார்த்து என்னை ப்ரமோட் பண்ணணும். நான் நல்லா நல்லா உங்களுக்கு ட்ரெஸ் வேணுமா, புடவை வேணுமா, அதுவும் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறாங்க. அது எங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டில் தெரிஞ்சிடும், அனாலிசிஸில் தெரிஞ்சிடும். அதனால் கேட்குறேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறாங்க. Tamilians, Tamil viewers, please subscribe my channel. Other than Tamil எல்லாரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஃபாரினில் கூட பார்க்குறாங்க, அதுவும் தெரியும். இந்தோனேஷியா, வியட்நாம் அங்கெல்லாம் பார்க்குறாங்க வீடியோஸு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.